அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா.
சாமினி.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, ஒரு தரப்பால் கூட்டுக்குள்ளே வந்து நிற்கிறோம்.
அது அப்படி இல்லை, அது அங்காலே ஒரு தற்காலிக குசினி போட்டுருக்கேன், விறகு அடுப்புல இருக்கு.
ம் வெளியடுப்பு. ம் சரி, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நீங்கள் கேட்டிருந்தீர்கள் சாமினி அக்கா என் காணொலிகளுக்கு வார இல்லைன்னு சொல்லி.
ம்
இன்றைக்கு நாங்கள் அவ ஒரு என்னென்று சொல்கிறது சீஃபாக இருக்கிறோம்.
குக்கிங் வீடியோக்கு வேறு என்னது, குக்கிங் வீடியோக்கு தானே.
ரைட்டு, ஒரு குக்கிங் வீடியோ உண்டு. நாங்கள் சூப்பராக தரமாக ஒரு சாப்பாடு ஒன்று செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லி போட்டு அவள் வந்து நல்ல ஒரு வெக்கையான ஒரு மாளிகைக்குள்ளே அழைச்சிருக்கிறோம்.
அங்கே அங்கே வேம்பட்டபடியாக கொஞ்சம் பரவாயில்லை.
ம் அங்கே வேம்பு நாடி பெருசாக தெரியல, எல்லா இடம் பக்கம் தான் இது கொஞ்சம் பதிவன் நாடி சரியான வெக்க.
ம் ம்
அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு நானும் சாமினியக்காவும் சேர்ந்து அவிய போகிறோம். சரி, அப்போ என்ன சாப்பாடு செய்கிறேன்னு சொல்லுங்க நீங்கள்.
இன்றைக்கு நூடுல்ஸ் செய்வோம் மட்டும் கேட்டவா. அப்போ சரி, ஆக்களும் நித்திரை தானே, நித்திரை ஆக்கின கேப்புக்கு இரவு சாப்பாடு தான் பழுதாகுதோ தெரியாது,
ம் ஓ இல்லை, செஞ்சுட்டாங்க கொண்டு ஓடணும். இந்த வயசா வேர்த்து வெதும்பித்தானே வருமோ.
பழுத பழுதாக போடும். அப்போ செய்வோம் வேலை அப்போ இந்த ஒழும்பினா கரைச்சல் அனுப்பிட்டு தான் பண்ணோம்.
ஓ செஞ்சுட்டு நாங்கள் அங்கே கொண்ட வச்சோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக.
ம் ம்
சரி, அப்போ நாங்கள் வந்து என்னென்ன தேவைன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அப்போ எங்களோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
ம் பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்க.
ம்
நிறைய காலம் வீடியோக்கு வரா விட்டு என்ன சொல்கிறேன்னே தெரியல, அப்படியே மறந்த மாதிரி போயிட்டு நான் வீடியோ பெருசா
ஆ இனி அவள் அடிக்கடி வருவா. அப்போ வரைக்குள்ள அப்படியே சொல்லி சொல்லி அப்படியே பழகி போடுமே திருப்பி இப்படி பிள்ளைகள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நித்திரையானா தான் பெரியலும், இல்லாட்டி அப்படியே சட்டை அப்படி இப்படி தொங்கி கொண்டு இப்போ ரெண்டு ரெண்டு பேரும் மாறி மாறி.
பழகுவோம். எங்க அடிக்கடி வாரது பார்ப்போம். ம் அதான் சமைக்கிறதே சரியான கஷ்டம். அதால வீடியோ கூடுதலாக வராமல் இருந்தது.
ம் அதுதான். ம் சரி வாங்க, நாங்கள் இப்போ போய் சமைப்போம், என்ன செய்கிறோன்னு சொல்லி வாங்க.
சரி பார்ப்போம். ம்
அப்படியே நாங்கள் தேவையான பொருட்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறோம், அப்படியே உள்ளி எடுத்து வச்சிருக்கிறோம், பச்சை மிளகாய், கேரட், கோவா, லீக்ஸ், உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம். அப்படி எங்கண்ட மெயின் ஐட்டம் நூடுல்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அப்போ நாங்கள் எல்லாம் வெட்டி போட்டு என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம்.
சரி, இந்த நூடுல்ஸ் பேக்கெட் ஒன்று தான் செய்ய போகிறோம். என்ன காணுமா?
ம் ஓ
காணுமா? காணாட்டிலும் காணா வந்து என்ன சந்தோஷம். ஏன்னு சொன்னா நான் நல்ல ஒரு கடலை பிரட்டி பிரட்டி வச்சு பிரட்டி வச்சு நான் ரொட்டி சுட்டு சாப்பிடுவோம்.
அச்சோ.
சில நேரம் காணா வரலாம். என்ன கொஞ்சம் குறைவு மாதிரி தான் கிடக்கு.
ஆ காணா வந்தால் நாங்கள் ரொட்டியை சுடுவோம் என்ன பிறகு.
ரொட்டியை சுடுவோம். ஏண்டா திடீரென்று தான் நூடுல்ஸ் சென்டர் முடிவு வந்தது. இல்லாட்டி நான் கடலையே காய்ச்சாம.
நான் நேற்றே வேண்டிட்டேன், நேற்று செய்ய மாட்டேன்.
ம்
அப்புறம் இவ ஒரு பான் பிளான்ல இருந்துச்சுன்னா அப்போ பானை தின்னட்டு மட்டும் விட்டாச்சு. அப்போ இன்றைக்கு மதியம் செய்ய மாட்டு அப்படியே தள்ளி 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 இப்போ நாலு மணிக்கிட்டே ஆயிட்டு இப்போ நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ம்
இந்த நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா சரியான விலை குறைவு என்ன.
முதல்ல இதான் நாங்கள் கூடுதலாக வாங்கினோம். ஆனால் மற்றது மேகி நூடுல்ஸ் யூடியூப்ல எல்லாம் நிறைய போடினோம்.
ம்
ஏதோ அதுக்குள்ள கிருமி இருக்குதாம அதாம இதாமன்னு இந்த போட வழுக்கிட்ட நாள்லேருந்து நாங்கள் வாங்குறதே இல்லை பயத்தில்.
அதுதான்.
ஏன்னா அவியல் சின்னாக்கள் நான் சாப்பிட்றாண்டி போட்டு இது கொஞ்சம் நல்ல மண்ணைக்கு ஏன்னா
ம் இது உண்மைக்கும் சுவையாகவும் இருக்கும்.
ம்
எல்லாருமே தான் வேண்டி இப்போ சாப்பிடணும் என்ன.
இதான் அது கூடாண்டோன்னா எல்லாரும் இதில் விழுந்துட்டினோம்.
ம்
சரி, முதல்ல நாங்கள் நூடுல்ஸ் அவிச்சு போட்டு அதுக்கு பிறகு மிச்சத்தை பார்ப்போம்.
ஆ
அதுக்கு தண்ணி வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள உப்பு போட்டுட்டு அவிக்க போகிறோம்.
ம்
இப்படி போடுங்க உங்களோட கையால் எவ்வளோ போட போறீங்கன்னு
சரி, நாங்கள் வந்து தூள் உப்பு தான் போட போகிறோம்.
ஒரு அளவாக போடலாம். பிறகு நாங்கள் நூடுல்ஸுக்குள்ளேயும் சேர்த்து சாப்பிடலாம்.
ரெண்டு பேர் இருக்கிற கொஞ்சம் ஒரு என்ன சொல்ற ஒரு வித்தியாசமான வீடியோவா இருக்கு.
ம்
இடம் பெற்றாங்க வேண.
ம்
ரைட்.
தண்ணி ஒரு கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வரைக்கல இந்த நூடுல்ஸை நாங்கள் அதுக்குள்ளே போட்டுட்டோம்டா.
ம்
சரி, இதை நாங்கள் ஒரு அளவான சின்ன துண்டுகளாக நொறுக்க போகிறோம். சட்டிக்குள்ள ஒன்று இருக்குது.
ரைட், பாருங்க உங்களோட வடிவான சட்டியை
ம் அட ஒன்றும் காட்டலையே.
எல்லாம் வீடியோவில் முன்ன காட்டினதோ என்ன தெரியல, காட்டையில நான் நினைக்கிறேன் என்ன.
ஆ ஆ
நாங்கள் அப்போ அவசர அவசரமாக குடி வந்து வந்ததானே இன்னும் ஒன்றும் எல்லாம் எடுத்து போட்டு அப்படியே வந்துட்டேன்.
வேலை முடியத்தானே குடி வந்த நீங்கள் அவசர அவசரமாக குடி வந்து வந்து.
வேலை முடியத்தான் நாங்கள் அப்படியே என்ன சொல்ற அப்பாவுக்கும் வேலாதான்.
ஆ அப்பாண்ட பிரச்சனை.
அப்போ குடி ஊரில் இல்லைன்னு இருந்தான் பிறகும் பிறகு நாள் இல்லைன்னு சொல்லி போட்டு படம் வைக்கிறக்காண்டி இல்லை குடி வந்து.
ம் படம் வைக்கணும் பண்ணுறதுக்காண்டி.
பாருங்க எப்படி நொறுக்குறான்னு சொல்லி பாருங்க.
இல்லை, நான் இது அன்னைக்கு ஒரு நாள் செய்தேன்னா நீள நீளமாக தான். ஏன்னா ரித்திக்கு வந்து நீள நீளமாக எடுத்து சாப்பிட தான் விருப்பம். ஆனால் அப்படி செய்தது மற்றாக்களுக்கு பிடிக்கல, நீளமாக கிடக்குதாமன்னு சொல்லி.
ம் அது நீளம் வந்து சாப்பிட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் என்ன.
ம் ஆ சின்னாக்களான அப்படி அந்த உறிஞ்சி இந்த அவைக்கு ஒரு விருப்பமாக இருக்கும்.
அதுக்கு முள்ளுக்கரணை சுருட்டி போட்டு வேக வச்சு சாப்பிடு. ம்
எங்களுக்கு அது சரி வரையில. சரி, தண்ணி கொஞ்சம் சூடு வரைக்கும் இதுக்கு இதை போடுவோம் நாங்கள். அந்த பெரிய ஒரு சட்டி இருந்ததை எடுத்து கொண்டு வந்திருக்கலாம் தான். நாங்கள் அளவா செய்வோம் இதுக்குள்ள போட.
ம் பெரிய தாச்சி சட்டி அது வந்து செத்தல் வறுத்து போட்டோம். அப்போ கறி கறி கழுவி எடுக்கிற பார்க்க இதில் செய்யலாம்னு ஆக்கள் மாறிட்டோம் அப்படியே.
சரி. ம்
சரி, அப்போ அது அவங்க ஒன்று கொஞ்சம் நாங்கள் பொறிக்கலாம் தானே.
ஆ கவனிச்சு வடிப்பீங்களே.
ம் அட வடிக்க வேணும்.
பின்ன அது நூடுல்ஸ் பிழைச்சுதுன்னு சொன்னா மிச்சம் பொறிக்கவே தேவையில்லை, அவிச்சு போட்டு.
இதை சரியான பதத்துக்கு எடுத்து அங்கால வச்சு போட்டுதான்
ஒருக்கா தாரகா செஞ்சான ஞாபகம் இருக்கோ, எல்லாம் போட்டு ஒரு அவிச்ச வீடியோ.
ஏதோ ஒரு அவிச்சொண்டு செய்தவா. நான் நாங்கள் நான் சாப்பிடலையே இல்லை ஏதோ ஏதோ
ஆனா உண்மைக்கு சூப்பரா தான் இருந்தேன். ஒரு வாசமா ஒரு பரவாயில்ல கிடந்து. உனக்கு அரியணத்துல சாப்பிடல. அது செஞ்ச விதம் வந்து அதில் அவிச்சு செஞ்சா வாக்கு பொதுவாக பிடிக்காது, வாக்கு பொரிச்சு கரிச்சு வேணும்.
ஏதோ அப்படி இல்லை, நூடில்ஸ் கொஞ்சம் பொரிச்சா தான் நல்லா இருக்கும். அதே பழக்கத்துக்கு தான் ரித்திக்கும் இப்போ வந்து கொண்டிருக்கிறோம்.
ம் சித்திக்கெல்லாம் ரைஸ் அதெல்லாம் தான் சாப்பிடுவார் வடிவா.
நாங்கள் போட்டு கொடுத்த சத்து தானே, குத்தரிசிலையும் போட்டு கொடுக்கலாம்.
ம்
ஆனா இப்போ குத்தரிசி தான் உண்மையிலேயே பயமண்டு ஆக்களை எல்லாம் சொல்லி நிறைய நேரமா வீதான் பார்க்க பயமா கிடக்கண்டு.
அடையா முந்தி குத்தரிசியும் அப்படித்தானே, ரெண்டு மணி தியாலம்.
இப்ப ரெண்டரை மணி
ம் அரை மணி தியாலம் கூட்டிக்கலாம் குத்தரிசிக்கு. அப்போ சரி, எங்கள் நூடுல்ஸ் அவியட்டும் நாங்கள் பார்ப்போம் தொடர்ந்து.
ம் அவிச்சு முடிய பார்த்தா நல்லா இருக்கும்.
ம் அதுதானே. வாசம் எல்லாம் முடிச்சு.
நூடுல்ஸ் நல்லா வடிவா அவிச்சு அங்கால எடுத்து வச்சு கிடக்க நான் சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு வச்சு கிடக்கேன்னு சொன்னால் ஒட்டாமல் கொஞ்சம் புக்கி ஆகாமல் இல்லாட்டி கொஞ்சம் முடியாது குழஞ்ச மாதிரி வந்துடும்.
ம்
அப்படி இல்லாமல் விரட்டு மண்டி போட்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் மேலால விட்டு வச்சு கிடக்கு. இஞ்சால நாங்கள் இந்த மரக்கறிகளை தாளிக்க போகிறோம்.
ம் இப்போ நாங்கள் எண்ணெயை ஊற்றுறோம்.
கொஞ்சம் இதுக்கு தாராளமாக தான் எண்ணெய் பிடிக்கும்.
ம்
இந்த உவ்வளவும் பொரிக்கணும், பொரிச்சு தானே செய்கிறோம். இதே கொஞ்சம் உண்டனை தான் பிடிக்கும். எண்ணெய் இருந்துட்டு மாசத்துல இருக்கா சாப்பிடலாம்.
ஓ இல்லாட்டி கொலஸ்ட்ரால் வந்து வெடிக்கப்படும்.
நெடுகலம் நெடுகலம் சாப்பிட்டா உடம்புக்கு கூடாதான். இந்த எண்ணெய் அளவு என்னென்ன வந்து எண்ணங்களை பாருங்க எல்லாமே ஒரு
ம் அதான் இங்கே நுகத்தை பாருங்க. நான் ரெண்டு மூணு காணொளி வா கொண்டு எடுப்போம்னு சொல்லி போட்டு ஒரு லிட்டர் எண்ணெய் வேண்டுறேன்.
நாங்கள் நானெல்லாம் இப்படி வாங்கி வைக்கிறேன் இல்லை, எனக்கு மனங்காது. நான் பலகாரங்களாக தான் பொறிக்க
நான் என்ன பிரச்சனைனா இப்போ ஒரு சாமான் இல்லாட்டி சமைக்க மாட்டேன்.
ம்
அப்போ அதாலேயே வந்து வேண்டி வச்சு விட்றேன்.
நான் வாங்கி வைக்கிறேன் இல்லை கூடுதலாக
இவ கட்டாயம் சமைக்கணுமெண்ட பேர் வழி அப்போ எப்படியாச்சும் கடைக்கு போய் வண்டி சமைச்சே ஆகணும்.
சமைச்சே அவன் ஒன்றும் செய்யலாது.
எனக்கு இப்போ அவ்வளோ சூழ்நிலை இல்லை. ரைட்,
சரி, முதலாவது நாங்கள் உருளைக்கிழங்கு கொஞ்சம் நேரம் வெட்டி வச்சது சொட்டு லைட்டாக கறந்துட்டுது. டக்குன்னு ஆக நேரம் செல்லையில் இப்போ உப்பு போட்டு வச்சா கறக்காது. உருளைக்கிழங்கா போடுவோம்.
அடுப்பு குறைக்கல.
உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் நாங்கள் முதல் பொரிச்சு அள்ள போகிறோம். எடுத்து போட்டு தான் மிச்சத்தை போட போகிறோம். போட்டு உருளைக்கிழங்கையும் கடைசியாக தான் சேர்த்து கொண்டு பிறகு
சரி, உருளைக்கிழங்கு எப்படி பொரியுதுன்னு சொல்லி நான் கிட்ட கொண்டு வந்து காட்டுறேன் பாருங்க.
கூடுதலான ஆக்கள் எல்லாத்துக்குள்ளேயுமே கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டு போட்டு பொரிப்பினோம்.
ம்
நான் அப்படி பொறிக்கலைன்னு சொன்னால் தச்சையெல்லாம் அப்படியே கூடிடும். நாங்கள் இதுக்குள்ளே போட்டு போட்டு கொண்டு போமல்லோ, சில நேரம் நூடுல்ஸுக்குள்ளேயும் கூடவா இருந்தா அது வாயிலே வைக்கலாம் போயிடும்.
ம்
அதுக்கு பார்க்க இதுகள் ஒன்றுக்கே போடாமல் கடைசியாக போட்டால் அது என்ன அந்த கை கணக்குக்கு நான் போடுவேன்.
கடைசியாக பார்த்துட்டு போடலாமே.
எனக்கு அது நான் தெரியும் அந்த போட ஓரளவுக்கு சரியா வரும்.
அடையா. ம் சரி, அப்படி நாங்கள் உருளைக்கிழங்க பொரிச்சு அள்ளி போட்டு கேரட் பொரிக்கக்குள்ளே பார்ப்போம்.
சரி, அடுத்தது உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்துட்டு நான் கொஞ்ச நேரம் ஏசிக்க போகிறேன். போனேன் போன நாடி தவறு பண்ணிட்டு எடுக்கிறதுக்கு அடிக்கடி ஏசிக்க போய் போய் வரா. நான் கே இப்போ கேரட்டை பொரிக்கிறேன். ஆனா நான் இந்த இடத்துல தான் நிற்கிறேன்.
ம்.
எனக்கு எனக்கு போன போக்குல குளிக்கணும். அவ்வளவு வக்கியாக கிடக்குது. நான் நினைக்கிறேன் இப்படி வக்கியான வீடு மழை காலத்துக்கு நல்லா இருக்கும். அந்த குளிர் நேரங்கள் எல்லாம் அந்த கடும் ஒரு கால நாலு நாள் தொடர்ச்சியா பயங்கர குளிரா இருந்துச்சு.
அதுதானோ,
அப்படியான இதுக்கெல்லாம் இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பதிஞ்ச வீடு தானே. ஒக்க காலத்துல சரியான மோசமாகிறார்.
ஒரு ஒரு மாச குளிருக்காண்டி பதினோரு மாசம் வக்கி அனுபவிக்கணும்.
அப்படியே இல்லை, இது இனி மரங்களும் வளர்ந்து மரங்கள் கொஞ்சம் சீட்டுகள்ல சடாய்க்க விழுக்கிடும்.
மரங்கள் வளர சரியா வந்துடும். ம்.
நான் இருந்து வர நல்லா வரும்னு நினைக்கிறேன். அப்படி நம்புறோம், பார்ப்போம். இல்லைன்னா லெவல் சீட்டி அடிச்சுட்டு ஒரு ஏசியை போட்டுவோம்.
அப்படித்தான்.
ஒன்றும் செய்யலாம்.
ஓ, ஓட்டையால் குறைவு தானே, ஏசி பூட்டி பூட்டலாம்.
கூலர் ரெண்டாலும் எடுத்து வைக்கலாம்.
ம்.
நாற்பதினாயிரம் தானே கூலர்.
சிம்பிள் காசு நாற்பது நேரம்.
நாற்பதினாயிரம் கூலர் சிம்பிள் காசு இல்லை. இப்போ இந்த அது கரண்ட் இல்லையா?
அதுதான்
தண்ணியை ஊற்றி விட்டு கரண்டா ஃபுல்லா. இந்த அதுதான் பிரச்சனை. இந்த அடுப்பின் ஒரு நன்மை என்னன்னா வேக வேகமாக சமைச்சிடலாம். நல்ல வேகமாக புரியுது.
அதுதான் பொக்கே கேட்ட வேகமாக இருக்கும் தெரியுமா?
ஆனால் பரவாயில்லை.
ம்.
கடவுள் அதுல இருந்தாலும் ஒரு நன்மையை செய்து எங்களை அடுப்பை மாற்ற வச்சது.
நாங்கள் எடுத்தது தட்டு ஃபுல்லாக வருமே அடுப்பு, வடிவும் இல்லை தகர கூடு.
அது வடிவம் இல்லை. இது நல்ல வடிவம் அமைப்பு, கொஞ்சம் அளவான அடுப்பு எங்கண்டி விட.
ம். சரி, அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கரெக்ட் வந்து பொரிஞ்சோண்டு கரெக்ட் பொரிய கொஞ்சம் நேரம் செல்லுமே.
கேரட் சொல்ல நேரம் செல்லும். மற்றது சில பேர் திருவி போட்டு போடுற கேரட் தட்டுல இது கடிபடாத நல்லா இருக்கும்.
இது எடுத்து எடுத்து சாப்பிட சோம. ம். நானும் கொஞ்சம் வந்திருக்காட்டி நான் இப்போ எல்லாம் வெட்டி வச்சிருப்பேன்.
நான் நல்ல காலம்.
கேரட்டை சீவி தான் வச்சிருப்பேன்.
நான் ஆந்திரா நித்திரி ஆகின கையோட டக்கண்டு ஓடி வந்துட்டேன்.
ம்.
ரெண்டா ஒழும்பிடுவாண்டிட்டு.
நான் நாலு மணிக்கு தொடங்குவோம்ன்ற கடையில் வந்தாச்சு.
இப்ப எப்படியும் அம்மா தூக்கி வச்சு கொண்டு ஒழும்பி இருக்குமா, பக்கத்துல இருக்கும் முன்னாடி ஒழும்பி.
ம். வேர்வை துளிகள் கொட்டப்படுகின்றன.
அதான் ரெட்ட கையா நிக்கிறேன்.
ம். இன்றைக்கு கொஞ்சம் கூடுவா தங்களை ஓகே.
இன்றைக்கு செய்தியிலேயே சொன்னவர் கொஞ்சம் கூடவா தான் இருக்க மாட்டேன்.
ஒரு எத்தனை ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு மூன்று மணிக்கான மூன்று மூன்றான பக்கியா இருக்கும்.
வெயில் தாழ்ந்தா சரிதானே, அது எல்லாருக்கும் தெரியும் தானே.
அதுதான். இல்லை, இப்போ இன்றைக்கு நாலு மணிக்கும் பக்கியா கிடக்குன்றத சொல்றேன்.
ஐயா அப்படி சொல்லு. சரி பாருங்க, கேரட்டும் வடிவா பொரிஞ்சு வந்துட்டது. இதோட இனி நாங்கள் வெங்காயத்தை தான் அடுத்ததாக போட போகிறோம்.
ம்.
பச்சை மிளகா கடைசியாக தான் போட போகிறோம் என்று சொன்னால் கொஞ்சம் நாங்கள் கிள்ளு ஒன்றும் இல்லை.
ஆ.
இப்போ கடைசியாக இன்றைக்கும் அப்படி தான் போடணும் நல்லா இருந்தது.
எங்கண்ட குட்டி பிள்ளைகளுக்காண்டி.
ம் அதுக்கு நூறு சென்றா விருப்பம்.
ம்.
வெங்காயம் எந்த அளவுக்கும் நிறைய போடலாம், நல்லா இருக்கும். இன்றைக்கு இவ்வளோ தான் ரொம்ப வெங்காயம் நான் விட்டேன்.
ம் இன்னும் ரெண்டு இடக்கு நான் வச்சுட்டு வந்தேன்.
இன்னும் இருந்த மூணு இருந்தது
நாம் அந்த சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சது பம்பா வெங்காயம் தான் பண்ணுவான் அப்புறம் எடுத்து கொண்டு ஓடி இருந்தது.
சம்பா வெங்காயம் தான் போட்டா நல்லா
நல்லா இருக்குன்னு நான் வேண்ட மறந்தோணும்.
இதோட அப்படியே இந்த ரம்பையிலையும் போட்டு தாளிக்க போகிறோம்.
ம்
தாளிச்சிட்டு அப்படியே இந்த உள்ளியையும் போடுறோம். புது வெள்ளை அடிச்ச உள்ளி நல்லா தான் அடிபடுது.
நல்லா ஆடு சக்கு சக்குன்னு அடி ஆடுது.
பறக்கா முடிபட மாட்டா சுகமாக அடிக்கும்.
அது பார்த்தடிக்கணும், இல்லாட்டி சிதறி பறந்துடும். வேக வேகமாக அடிச்சா.
நான் சும்மா ரெண்டு பட்டை கருவா பட்டை கிடந்து எடுத்து கொண்டு வந்து நான் வாசமாக இருக்கும் போடுவோம்.
ம்
சும்மா போட்டு விடுவோம், நைட்டு போடுவோம்.
ஓ
அன்னைக்கு அந்த ரசிக்கிறதுக்கு தூள் கொஞ்சம் வண்டியை வாங்கி வச்சு அதைத்தான் போடலான்னு இன்றைக்கு இல்லை முடிஞ்சு வேற அடுத்து விளையாடி விட்டான்.
ம் அவ சமையலறைக்கு போனாண்டா கிடக்குற மசாலா தூள் எல்லாம் முடிஞ்சிடும்.
என்ன தூள் இருக்கோ அன்றைக்கு கடலைக்கறி வண்டியில காய்ச்சி வச்சுட்டு அடுத்த நாள் கேட்குறோம் சுகமா இருக்குதோ கடலைக்கறி, ஒரு பிரச்சனையும் இல்லையோ. எனக்கு விளங்கல. ஆனா நல்லா தான் இருந்தது. ஏன் கேட்டுட்டு போறது?
வந்து சொன்னது எனக்கு வெறுத்து போட்டுதான் கடலைக்கறி.
ஏன்னா சொட்டு தான் எடுத்து சாப்பிடு. நான்
அது அப்படி ஒரு தூள் மூட்டமாக கிடந்தது கறியை பார்க்கவே.
கறி கறி கலர்லாம் கிடந்தது.
ம்
நான் நினைச்சேன் ரசிக்கிறதுக்கு தூளை போட்டு கிடக்காகும் கண்டி போட்டு சாப்பிட்டா பெருசா தெரியல. என்ன காணாம வந்துட்டு
ம்
இந்த நிறைய விடுற மாதிரி தான் கிடக்கும். ஆனால் போத்துல பார்த்தா தெரியும் கொஞ்சம் தான் விட்டேன். நான்
ஓ மேலே பார்த்தா தெரியும், சொட்டு தான் முட்டு கிடக்கு.
பார்க்குறாக்களுக்கு என்ன இவ்வளோ என்ன விடுறீங்களோன்ற மாதிரி இருக்கும். இந்த அடுப்பின் வேகத்தால இந்த சட்டியல் எல்லாம் கறக்குது. நான் கேஸ் அடுப்புல கறக்காது இல்லை.
அதுதான் எட்டியது கருக்கையில எட்டியது.
ம் எரியுதோ எரியா இப்போ இந்த கழுவ கஷ்டம்.
ம் அந்த குட்டி சட்டி அது பூவா வந்து கறக்கும் அப்படியே மள மளண்டு.
ம்
நான் இப்போ அதுக்கு அவியல் கறி தான் வைக்கிறேன் நான்.
ஓ இது இப்படி பெரிய சட்டி எல்லாம் பொரிக்கணும்.
ம்
இல்லாட்டி நல்ல கல்லு சட்டியா போடணும். இங்கே எடுத்துக்கணும் சட்டியை.
அது
இது ஒன்றுக்கும் போது என்னன்னு சொன்னால் சட்டியை போய் முழுகா பார்த்து எடுக்கணும்.
உண்மையா எனக்கு தெரியாம அளவான சட்டின்னு சொல்லிவிட்டா.
இப்படி எடுக்க இப்படி எடுக்கக்கூடாது.
அப்ப நான் போய் இது அளவான சட்டியாக கிடந்து எடுத்து கொண்டு வந்தேன். உள்ளுக்க மொழுகையில என்றதை கவனிக்கல.
சரி, இதோட லீஸ்டை போடுவோம்.
ம்
என்ன பிரச்சனைனா இந்த சட்டிக்கு நாங்கள் போட்டு கிண்டையில இது எல்லாத்தையும் பிரட்டி போட்டு வேறு ஒரு பாத்திரத்தை தான் போட்டு கிண்டப்போம்.
அது வந்து எங்களை கிஃப்டா கிடைச்சது.
ம்
அதை நாங்கள் சொல்றோம் என்னென்ன கிடைச்சதுன்னு சொல்லி.
அது கிஃப்ட்னு சொல்லிடல, நாங்களும் ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கினாங்க.
பொருளாக கொடுக்க அவங்க பேக்காட்டி ஒன்று தான் தந்துட்டு போவாங்க.
ஆ கொடுத்தது நிறைய தானே.
இது ஒரு நாலு பொருட்கள்.
சரி, அப்படியே நீங்கள் உங்களோட கிஃப்ட்டுக்குள்ள நூடுல்ஸை போட்டு நீங்கள் என்றால்
ம் அப்படி பாருங்க, எல்லாம் பொரிஞ்சு கொண்டிருக்கு.
இதோட இனி கோவாவையும் போட்டு பொரிக்க சரி.
இதோட நீ கோவா போட்டுட்டு கடைசியாக பச்சை மிளகாய் பொரிச்செடுப்பீங்களோ?
இல்லை, பச்சை மிளகாயை நான் தூள் போடுவேன் போடைக்குள்ள கடைசியாக போட்டு பிரட்டி விட அந்த வெக்கையில வெந்து விட நல்லா இருக்கும்.
ஓ ஆ சரி, அவ்வளோதான் வேலை. இப்போ நான் வந்து எங்கள்ட பேசனுக்குள்ளே மாற்ற போகிறேன்.
இதோட நான் உப்பையும் போடுறேன், நான் அதையும் சொல்லி போட்டு
ம் சரி, சொல்லுங்க சொல்கிறது.
இல்லை, இதோட உப்பையும் போடுறேன். கடைசியாக தூள் போட போகிறோம், தனி மிளகாய் தூள்லாம் போட போகிறோம்.
ம்
எல்லாத்துக்குமா சேர்த்து உப்பு போடுறேன். இவ்வளோ தான் எங்கள்கிட்ட சுவை ஊட்டிகள். வேறு சுவை ஊட்டி ஒன்று இதுக்குள்ள நாங்கள் கலக்கல என்ன இவ்வளவு தான்.
ம்
கொஞ்சம் சத்தாக தான் இருக்கும், எண்ணெய் ஆண்டாலும் சத்து தான்.
அதுதானோ. சரி, அப்படியே பொரிஞ்சொன்று கட்டுன்னு நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் கிடைச்சதுன்னு சொல்லி. சரி, அப்படி பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பழந்தாரங்கள் தான் கொடுத்துறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வடிவான ஒரு குட்டி கிண்ணியும் கொண்டு இருந்தாங்க பிளாஸ்டிக்கில். அப்படியே இந்த பேசினும் கொண்டு இருந்தவே. அப்படியே இதை இது பெரிய பேசின் உடுப்பு துவைக்கிற காமன்னு சொல்லி தந்தேன். நாங்கள் உடுப்பு துவைக்க எடுக்கையில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஜொக்குமே வந்து தந்தேன். உலகம் வந்து எங்கண்ட குப்பையில போக வேண்டிய பொருட்களை கிடைச்ச ஒரு பொருட்கள். சரி, நாங்கள் வந்து இப்போ இந்த பேசினுக்கான வந்து நூடுல்ஸ் கிண்ட போகிறோம். அப்போ நாங்கள் இதை வந்து இதுக்குள்ள கொட்டுவோம்.
கொட்டிட்டு இதண்டோம் கரண்டியால் இந்த மாதிரி
ம். அப்படியே பாருங்க, பேசின டிசைனுக்கே வந்துட்டு இப்போ நாங்கள் இதை வந்து உருத்தி விட போகிறோம்.
சூடு இல்லைன்னா கையால்
ம் சுடு.
நல்லா குழைக்காம ஒரு அளவா கிண்டி கிண்டி விடும். எண்ணெய்க்கா போட சரி.
சரி, பார்த்தீங்கன்னா எல்லாம் உருத்தி எடுத்தாச்சு. இனி நாங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்ப்போம்.
சரி, இதுக்குள்ள நான் இப்போ பச்சை மிளகாயும் போட்டுட்டேன்.
ம்
போட்டு ஒரு மூன்று நாலு நிமிஷம் வதக்க போகிறேன். இந்த பச்சை மிளகாயும் கொஞ்சம் வதங்கினா தான் அதில் இருக்கிற கேரம்ன்றாங்க என்ன அது ஒரு சொட்டு தானே அவைக்கு காணும் நெய்க்கு கிண்டியா.
கிள்ளி போட்டியோ பிள்ளைகளுக்கு? ஆ
எப்படியான சாப்பாடுகளை கொஞ்சம் மெல்லிய தீயிலேயே வச்சு செய்து கொண்டு கேட்கல எல்லாம் வேகும் உள்ளுக்க,
ம்
அது நல்லா வரும். இல்லாட்டி கொஞ்சம் உருளைக்கிழங்கு எல்லாம் அவியாட்டி அதை ஒன்றுக்கும் வேவாங்க.
அதுதான் சாப்பிட மனம் இல்லாம போயிடும்.
சரி, இதோட தூள் கொஞ்சம் போட போகிறோம். பச்சை மிளகாயும் ரெண்டு தான் போட்டு நான். அப்போ தூள் அங்கே நாங்கள் கொஞ்சம் உரப்பு சாப்பிட்ற கூட தானே நான் போடலாம் ஓரளவுக்கு.
ம் எங்களை கொஞ்சம் கார வாயர்.
அதான் தனி மிளகாய்
அதுதான்.
உண்மையில நல்லா இருக்கும் ஒரு பிளேண்டியோட.
ம்
ஆனால் என்ன கொஞ்சம் மெல்லிய சூட்டோட சாப்பிடணும் இப்படியான சாப்பாடு எல்லாம்.
அதுதான் நாரண எப்படி இருக்கும் தெரியல.
ஒருக்கா சூடு காட்ட வேண்டியா.
ம்
இது காணும் போது காணா ஒரு
பார்த்து போடுங்க.
கறியிலையும் விட்டு சாப்பிடலாம் தான்.
ம்.
தனி மிளகாய் தூள் சேர்ந்து உரைக்கிறோம் தெரியும்.
பச்சை மிளகாய் மிளகாத்தூள் போட போகிறீங்க
வேண்டாம். என்னத்துக்கு மிளகு போட? ரைஸுக்கும்
அண்டைக்கு சோயா மீட் ரைஸுக்கு.
சோயா மீன் எல்லாம் ரைஸ் பிரியாணி
உண்மையாக நான் ஒரு வீடியோவாக தந்துச்சு. நான் அதுக்கு தூள் காணா போட்டு அப்போ மிளகு தூளை போட்டு ரித்தி கண் கலங்கி ஊற்றி சாப்பிட்டு.
இருக்கும் சோயா.
அதுதான் சரி. இப்போ அடுப்பை வந்து நிப்பாட்டியாச்சு. இனி நாங்கள் அடுத்த கட்ட வேலைக்கு இறங்குவோம். ரைட்.
இதுலயே வச்சு போடலாம்.
ம்.
குடி துண்டு மெட்ட துண்டு
அப்படியே சின்னாக்களுக்கு வந்து நூடுல்ஸ் கிள்ளி போட்டுட்டு
இவ்வளோ தின்னமானம் நாங்கள் எங்கண்டேக்க வந்து காணாடி
சிலாவை காணாட்டி ஒன்றும் செய்யல இல்லை. என்ன சில நல்லா இருந்தேன்டா சாப்பிட்டுருவேன்.
கூட்டிட்டு என்றால் ம்
கொஞ்சம் விதமான வாய்க்காரர் காணும் தச்சிலா காணாட்டி ஒன்றும் செய்யல இல்லை.
இது இது வடிவா காணும் ரெண்டு பேருக்கும்.
அதான் கொஞ்சம் கிள்ளி கிடாக்கு.
ம்
சரி, இப்போ நாங்கள் வந்து எங்களை காணதை போடுவோம்.
இது உண்மையிலேயே சட்டியிலேயே போட்டு பிரட்டேக்குள்ள கொஞ்சம் நல்லதாக வரும். அதுக்கேற்ற அளவான சட்டியை கொண்டு வரையில எப்படியும் போட்டு செய்யலாம், நல்லா இருக்கும்.
ம்.
இந்த திருப்பி சூடு காட்டத்தான் போடும்.
காட்டினா தான் சாப்பிடணும் இல்லை இருக்குது.
ம் என்ன ரப்பர் ஏத்துக்குள்ள போடுறீங்கன்னு நினைக்காதீங்க, ஒரு கொஞ்சம் மாறிட்டு தானே.
ம்.
நூடுல்ஸ் முதல் புரிம்ப ஆற விடுனான் மரக்கறி இந்த கை பொறுக்கிற சூட்லான் இருக்கு, பரவாயில்லை.
அடுப்புல இருந்தான் ராக்கினா நான் கை பொறுக்குவேன்.
ம் இல்லை கையால் தொடக்கூடிய அளவு சூடு இருக்கு.
ம்.
நாக கொதிச்சு கொண்டிருக்கும் குழம்புகள் அப்படி இப்படி அது ஓ அதுகள் எல்லாத்தையும் இதுவும் கூடாதான்.
சுடு தண்ணியால் குழம்புலாம் ஊற்றக்கூடாது. வருத்தம் தானே என்ன செய்யற, புது பேசின் தானே இப்போ வராது கலண்டு.
ம்
கொஞ்ச நாள் போக அந்த ரப்பர் எல்லாம் முடிஞ்சு வரும் என்ன.
ஆ அங்கே நாங்கள் ரெண்டு மூணு பேச நாட்டுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்.
ரப்பர் எல்லாத்தையும் பாதுகாத்து வைக்காதீங்க, ஒரு தேவையில்லாத வேலை.
அதுதான்
சில்வர் பாத்திரங்களை பாதுகாத்து வைக்கலாம்.
மழை மலண்டு பாவிச்சு போட்டு கழிச்சு விட்ருவோம்.
இங்கே எப்படி புக்க மாதிரி வந்தே இல்லை, இப்போ எப்படி வந்திருக்கு.
சூப்பரா.
இதை கொண்டு போய் அப்படியே வச்சுட்டு திருப்பி ஒரு போட்டு சட்டியில் சூடு காட்டி போட்டு தான் சாப்பிடுவோம்.
ம். அதுதான் அப்போ சுவையாக இருக்கும்.
ம் இப்போ என்னண்டா ஏற்று கழுவுற வேலை கூடிச்சு.
இன்னும் நாலு கோப்பையும் ஒரு சட்டியும் தானே.
அதுதான் வீடியோ எடுத்தா கொஞ்சம் வரும்.
அதுதான்.
இந்த சமைக்கல தானே கொஞ்சம் குறைவாக இருக்க வேண்டும்.
ம். ஒரு ஏத்துமே இருக்கு இனித்தான் கழுவ போகிறேன்.
ம்
இப்படி எழுமினா கழுவியாச்சு முழுக்க.
சரி பாருங்க, நல்ல வடிவான நூடுல்ஸ் கிண்டி முடிஞ்சுது.
ம்.
நல்ல பிளேண்டி மாற்றி போட்டு கடலை பிறகுலாம் இருக்குது, அதோட சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கு.
ம். சரி, அப்படி என்றைக்கு உங்களோட வெக்க அனுபவத்தை இருக்கா பகிர்ந்துட்டு.
இல்லை நான் இங்கே வந்து சமைக்கிறேன் தான் இடைக்கு இடைக்கு வந்து சமைக்கிறேன்னா ரெண்டாலும் வெளுக்கிட்டு கொண்டு வந்து அது வீட்டுடுப்பு இல்ல, வீட்டுடுப்போட நின்று செய்ய ஒரு விதமாக கிடக்கும்.
ம்.
இது கொஞ்சம் சரியான கலை. அந்த பின்னேற கை அமுக்கெல்லாம் குளிக்கிறான்னு தான் முதல்ல இருந்தேன்னா அதால பரவாயில்லை.
ம்.
இதுக்கு பார்க்க வழி அடுப்புல செய்திருக்கலாம் போல இருக்கு. நான் உண்மையிலேயே வழி அடுப்பு நெருப்பு நெருப்போல மூடி போட்டு வைக்கக்குள்ள சரி வராது.
நான் அதான் கேட்டேன், கேட்க வழி எடுப்பேன்டா வரையிலையாண்டாச்சு. அப்போ ஓடியா அதுதானே
காத்து இல்ல அங்க அங்க வழி எடுப்பேன்னு சொல்லதான் நான் வேண்டாம். என்ன குத்தரிசி போட்டுட்டு அம்மா இருக்கிறவா மீனா கட்டி இருந்துதானே வவிக்கிறது. என்ன அவ்வளோத்துல எரிய மாட்டேது அந்த அடுப்பு.
எங்கண்ட வழி எடுப்பு கொஞ்சம் இருட்டாதான் பிரச்சனை.
அதால ம் இருட்டு ஏதோ ஒரு விதமா அந்த நூடிஸ் நூடிஸ் சண்டை வழியா போல முடிஞ்சது. நான் செய்து முடிச்சாச்சு. சரி, நாங்கள் இப்போ இந்த நூடிஸை கொண்டு போக போறோம். இதை நீங்கள் அப்புறம் வரைக்குள்ள கொண்டு வா.
ஓ
ரோட்டால போயிட்டு பேங்குக்குள்ள உள்ளட ஒரு ஒரு வித உணர்வு வரும். அப்படித்தான் உள்ளுக்கு நின்னுட்டு வெளியில வரும். உண்மையிலே அவ்வளவு குளிர்மையா கிடக்கு என்ன.
அந்த உள்ளுக்க மட்டும்தான் வைக்க, வெளியில வந்துட்டோம்டா ஏசி விட்டினேன்.
ம் அது சில நேரம் புது வீடு சீமெந்துக்கு அப்படி வைக்கையா இருக்கும் இன்னும் ஏரியா.
சீமேந்து வைக்கிறான்னு ஏன்டா சுவரெல்லாம் மணக்கும் சீமேந்து மணம்.
ம் அது அப்படி கீட்டா கிடந்தது. ஆனா வெளியில வர ம் அப்படி விடணும்.
ஓ நான் இடைக்குல தண்ணி ஊற்றி அப்படி அடைச்சி விடுறது உள்ளுக்கே நிக்கட்டுமான்னு சொல்லி.
சுவர்களுக்கு மடிக்கணும், மடிச்சாதான் நல்லதா இருக்கும்.
ம் சரி, அப்போ எங்கண்ட காணொளி இவ்வளவு தான். உங்களை பிடிச்சிருக்கு நினைக்கிறேன்.
ம் அடுத்த தினம் நாங்கள் எப்போ வருவோம் தித்திக்கின்ற காவடிக்கு.
சாமினிக்கா வந்தது சுத்திக்கின்ற காவடி சிலோட தேரகா தான் எடுக்க போன நிப்பான்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல காவடி யாருன்னாலும் நீங்கள் எடுக்க மாட்டீங்க, எடுக்க மாட்டீங்க. இப்ப ஒருவேளை நாங்கள் போறத அப்படி அந்த மாதிரி என்ன அங்க குழம்ப பாப்போம்.
ஆ அப்படியா? அதுக்கிடையில நாங்கள் ஒரு ஷொப்பிங் ஒன்று செய்வோம் என்ன, அதையுமே வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம்.
அங்க கொஞ்சம் குழம்ப பாப்பினா எடுக்க கஷ்டம். ம்
அப்போ இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் மிதுசா.
சாமினி.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க.
ம் ஃபுல்லா பார்த்தா தானே இல்லை.
ம்
அதை கடைசியில வந்து சொல்லிவிட்டால் எங்க பார்க்க போயிடும். முன்னுக்கெல்லாம் சொல்லணும்.
சரி, இதை தூக்கி முன்னுக்கு போட்டு விடுறான் நிமிஷத்துக்குள்ள.
ஆ முன்னுக்கு சொன்னா தான் நிறைய ஏதோ விஷயம் இருக்காங்க உள்ளுக்கு பாப்பினும்.
அதை பார்க்க அப்படி சொன்னா வீடியோ இப்படி போய் கொண்டு வந்தது இப்படி படுத்துட்டு அதான் ரக்கி கிடக்கு புது ஆளை.
ஆ அப்படி எல்லாம் ரக்கினா எல்லாம் வெள்ளையிலாது சும்மா ஒரு அளவுக்கு.
ரைட், நீ ஓட நினைக்கிறேன். ம் ரைட், எங்கண்ட ஹீரோ வந்து கொண்டு இருக்கிறார், எங்கண்ட வீட்டு புதல்வன்.
ம்
வாங்கோ. சரி, நாங்கள் நாளை தினம் சந்திப்போம். நன்றி உறவுகளே.
ம் நன்றி.
ம்.